டாலிஷே, இனி நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். நான் ஒரு ஹோம்வொர்க்கும் எழுதல.
நான் கூட தானே ஹோம்வொர்க்கே எழுதல.
டாலிஷே, இனி நம்ம ஸ்கூலுக்கு போனோம் நம்மள பயங்கரமா அடிப்பாங்க.
அண்ணே, நல்லா மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம ஸ்கூலுக்கே போவேணானே. அந்த மழை தானே நம்மள காப்பாத்தணும்.
என்னது மழையா? வெளியே வெயில மண்டைய பொளக்குற மாதிரி இருக்குது, இதுல எப்படி மழை பெய்யும்?
ஏய், நீங்க ரெண்டு பேரும் இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பலையா?
அம்மா, இன்னைக்கு நாங்க ஸ்கூலுக்கு போகல.
என்னது? வா, ஒழுங்கா வா.
அம்மா அம்மா அம்மா, நான் ஹோம்வொர்க் முடிக்கலம்மா, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேம்மா.
அம்மா அம்மா, நான் கூட ஹோம்வொர்க் செய்யலம்மா. ஹோம்வொர்க் செய்யலன்னா மிஸ் பயங்கரமா போட்டு அடிப்பாங்கம்மா.
நல்லா அடி வாங்குங்க, அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும். நாளையில இருந்து ஒழுங்கா ஹோம்வொர்க் செஞ்சுட்டு ஸ்கூலுக்கு போவீங்க. வாங்க.
ஐயோ கடவுளே, நல்ல மழையை கொடு.
இந்த வெயில்ல உங்களுக்கு மழை வருதா? மழை எல்லாம் ஒண்ணும் வராது, ஸ்கூல் கிளம்புங்க வாங்க.
மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு.
அட, என்ன திடீர்னு இவ்வளவு பெரிய மழை? அதுவும் பயங்கரமா வரும் போல இருக்க.
ஐ அம்மா, மழை வருது, அப்ப நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக தேவையில்ல. டாலிஷே, நீங்க நம்ம ஸ்கூலுக்கு போறது தப்பிட்டோம். ஆடு டான்ஸ்.
ஐயோ, இந்த மழை நான் நின்ன பாடு இல்ல, மழை பாட்டுக்கு பெஞ்சுக்கிட்டே வருது. ஷாம், தாலி, சீக்கிரம் வாங்க, வெள்ளப்பெருக்கு வரா மாதிரி இருக்கு, வீட்டுக்கு போலாம். ஏ, இங்க பாருங்க, முட்டி அளவுக்கு தண்ணி வந்துடுச்சு, இங்க நிக்க கூடாது, சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு போலாம்.
அம்மா, நீங்க போறதுன்னா போங்கம்மா, நாங்க தண்ணியில கொஞ்ச நேரம் விளையாட்டு வரோம்.
எப்படியோ போங்க, நான் போறேன்.
டாலிஷே, தண்ணி நம்ம இடுப்பளவு வந்துருச்சு. அப்ப உண்மையிலேயே வெள்ளம் வந்துருச்சா?
ஐயோ, இப்ப என்னென்ன பண்றது?
என்ன பண்றது, வா வீட்டுக்கு போலாம்.
அண்ணே, அசையாம அப்படியே நில்லு.
ஏன், எதுக்கு?
அண்ணே, உன் மேல ஒரு பாம்பு இருக்குண்ணே.
ஐயோ பாம்பா! ஐயோ டாலிஷே, எப்படியாவது என்ன காப்பாத்துறா.
என்ன பண்றதா? ஆ, அங்க பாரு ஒரு கட்டை இருக்கேன், நான் அதை எடுத்து அந்த பாம்பு அடிச்சிடுறேன்.
ஆ சரி சரி, சீக்கிரம் ஏதாவது பண்ணு. டாலிஷே, அந்த பாம்பை மட்டும் அடி, என்ன அடிச்சிடாத.
ம், நீ ரொம்ப பேசாத, உன்னை பாம்பு கடிச்சிட போகுது.
அதிகமா நான் பேசல.
ம்.
என் மண்டையில அடிச்சுட்டானே. உன்னை பாம்பு அடிக்க சொன்னா என்னைய அடிக்கிற, உன்னை என்ன பண்ற பாரு.
ஏம்மா, மிஸ் ஆகி உன் மடியில பட்டுருச்சு, என்னை விட்டு.
விட்றா, எனக்கு எந்த அளவுக்கு வலிச்சுதோ அந்த அளவுக்கு உனக்கும் வலிக்க போகுது பாரு.
என்னை விட்டு, வேணாம்.
நோ. ஏய் ஏய் ஏய், எங்கடா ஓடுற?
விட்டுரு, வேணாம்.
ஏய் ஏய்
அண்ணே, அங்க கொஞ்சம் பாரு. அண்ணே, அங்க பாருண்ணே, ஒரு கூடையில ஒரு குழந்தை மத்திட்டு வருது.
ஆமா டாலிஷே, வா கிட்ட போய் பார்க்கலாம்.
ம்.
ஐயோ டாலிஷே, இங்க பாருடா, இது நம்ம தம்பிடா.
ஆமாண்ணே, பாருண்ணே, தம்பி மயக்க போட்டு விழுந்தான். ஆனா டாக்டர் கிட்ட போலாம்.
தம்பிக்கு என்னாச்சுன்னு தெரியலப்பா. வா சீக்கிரம் போலாம். ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.